அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கீழசிந்தாமணி கிராமத்தில் நான்கு மாதங்களாக குடிநீர் வராததை கண்டித்து பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். கீழசிந்தாமணி கிராமத்தில் நான்கு மாதங்களாக குடிநீர் வராமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து பல்வேறு இடங்களில் மனு அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதால் ஆத்திரமடைந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் பொதுமக்களை பார்த்து உடனே கலைந்து செல்ல வேண்டும், இல்லை என்றால் வழக்கு போட்டு விடுவேன் என்று மிரட்டினார். மக்களின் வரி பணத்தில் இருந்து ஊதியம் பெற்றுக்கொண்டு அவர்களை மிரட்டி அடிபணிய வைப்பதுதான் திராவிட மாடல் அரசின் லட்சணமா என மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
நாலு மாசமா தண்ணி இல்லாம நாங்களும் எவ்வளவு மனு கொடுத்து பார்த்துருக்கோம். கலெக்டர் ஆஃபீஸ் கொடுத்துருக்கோம், சிஎம்க்கு கொடுத்துருக்கோம், எம்எல்ஏவுக்கு கொடுத்தாச்சு, எல்லாருக்குமே கொடுத்துட்டோம். யாருமே நடவடிக்கை எங்களுக்கு எடுக்க கிடையாது. அதனால தான் நாங்கள் சாலை மறியல் பண்றோம். இன்னைக்கு நாங்கள் ஜனவரி மாசம் மனு கொண்டு கொடுத்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கல. ஜனவரி மாசம் எடுக்கல, பிப்ரவரி மாசம் எடுக்கல, மார்ச் மாசம் எடுக்கிறேன்னு சொல்றாங்க. இப்போ எப்படி இந்த பதினஞ்சு நாள்ல எடுப்பாங்கன்னு எப்படி நாங்கள் நம்ப முடியும் சொல்லுங்க?